அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 11.1.2025, ஜனவரி மாதம் 11ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மார்கழி 26ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மெய்யுணர்தல், குறள் 357. ஓர்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. தெளிவுரை: ஒருவனுடைய உள்ளம் உண்மை பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ளதென கருத வேண்டா. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் இடங்களில் அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய நாட்களாக தொந்தரவாக இருந்த பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை கிடைக்கும் என்று. கடன், வழக்குகள், தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்கள் இப்படியாக கடந்து வர வேண்டியதாகத்தான் இருக்கும். சிறிது நாட்கள் இப்படியான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சவாரி அதிகரிக்கும். வாடகை ஆட்டோ ஓட்டுபவர்கள் சொந்த ஆட்டோ வாங்குவார்கள். ஒரு ஆட்டோ வைத்திருப்பவர்கள் மற்றொன்று வாங்குவார்கள். பேக்கரி, டீ, காஃபி கடை வைத்திருப்பவர்களுக்கு பெருமளவில் வருமானம் வரும் என்று விவசாய தொழில் செய்பவர் விஞ்ஞான முறை புகுத்தி விளைச்சல் அதிகப்படுத்துவார்கள். சைக்கிளில் செல்பவர்கள் பைக்கும், பைக் வைத்திருப்பவர்கள் காரும், கார் வைத்திருப்பவர்கள் ஆடம்பர காரும் வாங்குவார்கள் என்று கோச்சாரம் அப்படித்தான் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் ஒன்று மற்றும் கவனம் வேண்டும். பல வங்கியிலிருந்து நிறைய ஃபோன் கால் வரும். வீட்டு, வண்டி வாகனம், கார், கனரக வாகனம், பர்சனல் லோன் போன்றவற்றிற்கு கடன் தருவதாக கூறுவார்கள். மசியாதீர்கள், மறுத்துவிடுங்கள். அதனால் பின்னால் நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. செல்போன் சர்வீஸ் தொழிலில் நல்ல வருமானமும் கடை வைத்திருப்பவர் கடையை விரிவுபடுத்தவும் செய்வார்கள் என்று. மின்சார தொழில் அபார லாபம் கிடைக்கும். சீருடை அணிந்து வேலை செய்யும் அமைப்பில் இருப்பவர்கள் அனைவரும் சிறப்பு பெறுவார்கள். சம்பள உயர்வும் கேட்ட இடமாற்றமும் கிடைக்கும் நேரம் அவர்களுக்கு. விளையாட்டுத் துறையில் இதுநாள் வரை அவமானம் பட்டவர்கள் வெளிநாட்டில் விளையாட தேர்வு செய்யப்படுவார்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிகிச்சை கிடைக்கும். சளி, சைனஸ், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள், இதயம், நீரிழிவு, சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பள்ளத்தாக்கு, குப்பைமேடு, சுரங்கம், கசாப்பு கடைகள், மருத்துவமனை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ரமேஷ், நிஷா, அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி, சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பச்சை பயிறு, கேரட், கீரை, வெந்தயக்கீரை, பீட்ரூட், முள்ளங்கி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்றைய தினம் பொதுவாக இப்படித்தான் இருக்கும். அதாவது 11.1.2025 இன்று தொழில், புதிய தொழில் தொடங்குவீர்கள். கடன் மறுத்து விடுவது நல்லது. வழக்குகள் கடந்து வர வேண்டியதாகத்தான் இருக்கும். நாட்பட்ட நோய்கள் சிகிச்சை கிடைக்கும். என்று விளையாட்டுத்துறை மாணவர்களுக்கு வெளிநாட்டில் விளையாட வாய்ப்பு கிடைக்கும். தொழிலிடங்களில் அங்கீகாரம். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.